கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
இறந்துட்டாருப்பா. எனக்கு யாரும் இல்லை. நான் வீட்டு வாடகையும் கொடுக்க முடியலப்பா. இதை கூட நான் சாப்பிட்டு தான் இருக்கேன். நான் தான் வீட்லயே கிடக்குறேன். என் வீட்டுக்கார எனக்கு யாரும் உதவி செய்யலப்பா. மாசம் மாசம் கொடுங்கப்பா, வாடகையும் கொடுத்துருங்கப்பா. அது ஒரு உதவி செஞ்ச என்னால வாடகை கொடுக்க முடியல.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளையின் மூலமாக பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகிறோம். வாயில்லா ஜீவராசிகள் மட்டுமின்றி வறுமை, முதுமை மற்றும் நோயினால் பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கும் உயிரிரக்க உதவிகள் செய்து வருகிறோம். அந்த வகையில் சென்னை திருவொற்றியூர் சுற்றியுள்ள பகுதிகளில் வாழும் பிள்ளைகள் மற்றும் உறவினர்களால் கைவிடப்பட்டு வறுமையில் தனியாக வாழும் முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றோர், கடுமையான நோயினால் அவதிப்படுபவர்கள், வறுமையினால் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்கள், இந்த காலத்திலும் சரியான வீடுகளும் நவீன வசதிகள் ஒன்று கூட இல்லாத இடத்தில் வீட்டில் வசிப்பவர்கள் போன்ற பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய சுமார் 20 குடும்பங்களுக்கு அத்தியாவசிய மளிகைப் பொருட்களான அரிசி, பருப்பு, எண்ணெய் ஆகியவற்றை மாதந்தோறும் வழங்கி வருகின்றோம். மேலும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய சுமார் 10 குடும்பங்களுக்கு அவர்களின் பிள்ளைகளின் பள்ளி கட்டணம், அவசர மருத்துவ செலவு, வாடகை போன்றவற்றிற்கும் அறக்கட்டளையின் சார்பாக இயன்ற அளவில் பணம் வழங்கி வருகின்றோம். இதை செய்ய ஆரம்பிக்கும் போது குறைந்த அளவிலான மக்கள்தான் இந்த இடத்தில் இருக்கக்கூடும் என்று நினைத்தோம். ஆனால் தற்போது நாங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் இது போன்ற நிறைய மக்கள் நமது அறக்கட்டளையை அணுகி அவர்களின் கடினமான சூழ்நிலையை நமக்கு தெரிவித்து அவர்களுக்கும் இந்த உதவியை வழங்க வேண்டும் என்று நமது அறக்கட்டளையை மன்றாடுகின்றார்கள். எனவே இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் அந்த கடினமான துன்பத்தில் வாழும் மக்களை உங்கள் வாழ்வில் நீங்கள் மிகவும் நேசிக்கும் உங்கள் அன்னையாகவோ, தந்தையாகவோ, அண்ணனாகவோ, தம்பியாகவோ, அக்காவாகவோ, தங்கையாகவோ, நெருங்கிய உறவினராகவோ, உங்கள் உயிர் நண்பர்களாகவோ பாவித்து உடுக்கை இழந்தவர் கைபோல மாதந்தோறும் இந்த உயிரிரக்க செயலில் ஈடுபட உதவி புரிய வேண்டும் என்று இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு நம்மிடம் இருக்கும் ஒன்றை அவர்களுக்கு கொடுக்கும்போது அவர்களுக்கு உண்டாகும் மகிழ்ச்சியினால் எந்த சூழலிலும் நமக்கு ஒன்றும் ஆகாது, இங்கு உள்ள அனைத்தும் அன்பு எனும் ஒரே பொருள்தான் போன்ற பேரறிவுகளை அவர்கள் நமக்கு வழங்குவார்கள். எனவே கருணையின் காரணமாக நம்மிடம் இருக்கும் பொருளை அவர்களுக்கு கொடுத்து அந்த பேரறிவை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பாகும். மாதந்தோறும் இந்த உயிரிரக்க செயல்களை செய்து வருவதற்கு ஏராளமான நிதி தேவைப்படுவதால் அன்பர்கள் அனைவரும் பிறருக்கு செய்வதெல்லாம் நமக்கானது என்ற சிந்தனையை வருவித்து கொண்டு இந்த உயிரிரக்க செயல்கள் நடைபெறுவதற்கு தாராளமாக உதவிடுங்கள். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
இருக்கிறவங்களுக்கு அறக்கட்டளைக்கு நன்றி. மிக்க மிகவும் உதவி பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப thanks. மிக்க நன்றி.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.